இன்றைக்கி நல்லாவே வெயில் அடிக்குது. ரொம்ப நாளாக வந்து மசாலா அரைக்கணும்னு பிளான் பண்ணி வத்தல் அப்புறம் மஞ்சள் மல்லி எல்லாமே வாங்கி வச்சு அப்படியே இருக்குது. சரி இன்றைக்கி எப்படியாவது அரைச்சிடணும்னு சொல்லிவிட்டு நான் காய வைக்கிறதுக்கு வந்து கீழே போயிட்டேன். மல்லி வந்து நான் வெயிலில் காய வைக்க மாட்டேன். மல்லியை வந்து வறுத்து தான் அரைப்பேன். ஸோ வத்தலையும் மஞ்சளையும் மட்டும் காய வச்சுக்கிறேன். வத்தல் வந்து நார்மல் நீட்டு வத்தலும் காஷ்மீரி மிளகா வத்தலும் ரெண்டுமே வந்து நான் வெயிலில் காய வைக்கிறதுக்கு கொண்டு போய் வச்சுருக்கேன். பார்த்தா இது நல்லா காஞ்சிட்ருக்கு. இது வந்து ஒன் டே காஞ்சா பத்தாது, 2 நாள் நல்லா இதை வந்து காய வைக்கணும். அடுத்ததாக இன்ஸ்டாகிராம்லேருந்து குர்த்திஸ் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். யாமி டிசைன் அப்படின்ற பேஜில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஜார்ஜெட் குர்த்தி தான். குவாலிட்டி அப்புறம் அதோட ஒர்க் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கு இது ஒர்த்துன்னு தான் சொல்லணும். ஒன்று வந்து வயலட், டார்க் வயலட் கலர், அப்புறம் வந்து இன்னொன்று ஆனியன் பிங்க் கலர். ரெண்டுமே வந்து ஈச் 999. இந்த ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இது உண்மையிலேயே ஒர்த்துன்னு தான் சொல்லணும். அடுத்ததாக இது 2 நாளாக காய வச்சாச்சு. நல்லா காய வச்சதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த மாதிரி அப்படி உடைக்கும் போது ஈஸியாக உடையணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா ஸ்மூத் பவுடராக நல்லா வரும். அடுத்ததாக மஞ்சளும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து மிஷினில் கொண்டு போய் திரிக்கணும். அதுக்கு முன்னாடி மல்லிகை வந்து நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். மல்லியை வந்து நான் வெயிலில் காய வைக்காமல் ஜஸ்ட்டு வறுத்து எடுத்துகிட்டு அந்த மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துட போகிறேன். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எந்த மாதிரி மசாலா அரைப்பாங்களோ அந்த ஸ்டைலில் தான் நான் பண்ணுறேன். அதை தான் அந்த வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். இப்போ வந்து டோட்டலாக 1 கிலோ மல்லி, 2 அரை கிலோ பாக்கெட் இருக்குது. 1 கிலோ மல்லி அப்படின்னா 100 கிராம் மிளகு, 100 கிராம் சீரகம் சேர்த்து எங்கள் அம்மா அரைப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் அரைப்பேன். அது வந்து நமக்கு நான்வெஜ்ஜு, ஃபிஷ்ஷு, எந்த நான்வெஜ்ஜாக இருந்தாலும் அது வந்து குழம்புக்கு வந்து சூப்பரான ஒரு டேஸ்ட் கொடுக்கும் இந்த மாதிரி அரைக்கும் போது. இப்போ அந்த 2 அரை கிலோ பாக்கெட்டையும் ஒவ்வொரு பாக்கெட்டாக போட்டு வறுத்து வந்து எடுத்துக்கலாம். ஒரு பெரிய கடாயை வந்து நான் சூடு பண்ணிக்கிறேன். கடாய் சூடானதும் அதில் வந்து கம்மியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கணும். அதிகமாக வேண்டாம், ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இப்போது இந்த நான் மிளகு ஒரு 100 கிராம் பாக்கெட் வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். குவான்டிட்டி வந்து 1 கிலோ மல்லிக்கு 100 கிராம் மிளகு, 100 கிராம் சீரகம். இப்போ அந்த மிளகு வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். நமக்கு வறுக்கும் போதே தெரியும் அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லா வரும். ஒரு 3 to 4 minutes நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இதை இன்னொரு பாத்திரத்துக்கு வந்து நான் மாற்றிடுறேன்.
உங்களுக்கு அந்த வாசனை வரும். எப்போ எந்த ஸ்டேஜில் அதை எடுக்கணுன்றது நல்லா தெரியும். அந்த வாசனை வந்ததுக்கப்புறமா அதை இன்னொரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா அதே கடாயில் அந்த அந்த எண்ணெய் பதம் கொஞ்சம் இருக்கும். ஸோ திரும்ப ஆயில் விட தேவையில்லை. அதிலே வந்து 100 கிராம் சீரகத்தையும் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுவுமே நல்லா ஃப்ளேவர் வர அளவுக்கு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்துட்டு அதையும் நான் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ அடுத்ததாக மல்லி வந்து வறுத்துக்கலாம். 2 பேக்கெட் இருந்துச்சுல, ஒவ்வொரு பாக்கெட்டாக போட்டு நான் இப்போ வறுத்து எடுத்துக்க போகிறேன். அதுக்கும் வந்து நான் ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஜஸ்ட் அந்த ஆயில் போட்டால் அதாவது நமக்கு என்ன மக்க ஸ்மெல் வருமோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஒரே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதனால் அந்த ஆயில் போட்ட இதே தெரியாது. ஆயில் போடாமல் கூட நீங்கள் வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ அந்த 1/2 கிலோ மல்லியும் நான் அந்த போட்டிருக்கேன். 2 பேட்சாக வறுத்து எடுத்துக்க போகிறேன் 1 கிலோ மல்லியை. இதுவுமே நமக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா வரது தெரியும். கையில் வந்து தொட்டும் பார்த்துக்கலாம். ஓரளவுக்கு சூடு ஏறணும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு ஃப்ளேவரும் வரணும். இப்போ மல்லி ஃபுல்லாத்தையும் வறுத்ததுக்கப்புறமா அப்படியே சூடோடு கொண்டு போய் நம்ம அரைச்சிட முடியாது. அதனால் ஒரு துணியை விரிச்சிட்டு அதில் நல்லா விரித்து காய வைக்க போகிறேன். இது ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டு ஃபேன் போட்டோம் அப்படின்னா ஒரு 10 to 15 மினிட்ஸில் ஃபுல்லாக சூப்பராக ஆறிடும். இதுக்கப்புறமா மிஷினில் கொண்டு போய் திரிச்சுக்கலாம். மிஷினில் வந்து மல்லிப்பொடி அரைக்கிறதுக்கு தனியாக, வத்தப்பொடி அரைக்கிறதுக்கு தனியாக இருந்துச்சு. அப்புறமா நம்ம குளிக்கிற மஞ்சள் அரைக்கிறதுக்கு கூட தனியாக இருந்துச்சு. தேவைப்பட்டால் அதையுமே நம்ம மிஷினில் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஃப்ரெஷ்ஷான சூப்பரான ஒரு மசாலா எல்லாமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கடையில் நம்ம மஞ்சள் பொடி வாங்கணும் அப்படின்னா அது ரொம்ப வேஸ்ட். அது வந்து ஒரு யூஸும் கிடையாது. நம்மளே வாங்கி இந்த மாதிரி அரைச்சி யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு அப்படி கிடைக்கும். இப்போ நான் இதை எப்படி ஸ்டோர் பண்ணுவேன் அப்படின்னா, நமக்கு வெளியிலே வச்சுருந்தா அதோட ஃப்ளேவர் வந்து சீக்கிரம் போன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய நம்ம அரைக்கும்போது ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ தேவைக்கு ஒரு கண்டெய்னரில் வெளியில் எடுத்து வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ரொம்ப நாளைக்கு. இப்போ இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் நான் போட்டு வச்சுக்கிறேன். மல்லித்தூள், அப்புறம் இது மஞ்சள் தூள், இது காஷ்மீரி மிளகாத்தூள், இது நார்மல் மிளகாத்தூள். இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் ஜிப்லாக் கவரில் போட்டுட்டு ஃப்ரீசரில் வச்சுருவேன். வெளியில் வச்சா கூட ஒன்றும் ஆகாது. ஆனால்